VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சார்லஸ் வெற்றிவேந்தன். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தா, ட்ரங்க் அண்ட் டிரைவ், குடிபோதையில் வாகனம் ஓட்டுவது, நெக்லிஜென்ட் டிரைவ், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவது. அதாவது Motor Vehicle Act section one eighty five தெளிவாக என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவது மாபெரும் குற்றம். இன்றைக்கு பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஒரு இது நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் பில்லு கொடுக்குற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் அங்கே இங்கே நின்றுட்டு அந்த ஏடிஎம் மிஷின் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து என்ன பண்ணா, நீங்கள் மது போதையில் வாகனத்தை ஓட்டுகின்ற பொழுது விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஏன்னு கேட்டால், மது போதையில் ஒருவர் வந்து இருக்கும்போது அவர் அவர் வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேயே இருக்க மாட்டாங்க. இப்போ போதை தலைக்கேறிய பிறகு இருசக்கர வாகனத்தையோ காரையோ நிறைய விபத்து நம்ம பார்க்குறோம். இப்போ கூட அண்ணா நகரில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. என்னன்னு கேட்டால், மது போதையில் மது போதை, கஞ்சா போதை, இப்படிப்பட்ட போதையில் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் வாகனத்தை செலுத்தி அங்கே ரோட்டோரமாக படுத்துட்டு இருக்க மேலே வண்டியை விடுறது. ஏன்னா ஒரு ஒரு மயக்கத்திலேயே இருப்போம். அந்த மயக்கத்தில் வந்து ஆக்சிலேட்டரை வேகமாக திருவ தோணும். அதே நேரத்தில் காலில் நம்ம காரில் போகும்போது போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவாங்க. அமுக்கும் பொழுது அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபாஸ்ட்டு அந்த அந்த வேகத்தை விட அதிகமாக நீங்கள் போகின்ற பொழுது என்ன கேட்டால் விபத்து ஏற்படுகிறது. மதுபான கடைகள் எல்லாம் வந்து அரசாங்கம் தான் நடத்துகிறாங்க. அதில் அது வந்து மதுபான கொள்கை, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு டாஸ்மாக் மதுபான கடை இருக்கும். அந்த மதுபான கடையில் போய் ச தண்ணி அடிச்சுட்டு அவன் வெளியில் வருவான். வெளியில் வந்து அப்படியே பிடிச்சிடுறது. அந்த இதெல்லாம் நடக்குது. அது நம்ம வந்து நிறைய பேர் போராடுறாங்க, நிறைய விஷயம் நடக்குது. ஆனால் பொதுமக்களாகிய நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அதாவது கவனமாக செயல்படணும். மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் இப்போ அமெண்ட் பண்ணி செக்ஷன் ஒன் எயிட்டி ஃபைவ்ல என்ன சொல்கிறாங்க கேட்டால், மது போதனையில் எந்த வாகனம் ஓட்டினாலும் தவறு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி நீ மது போதையில் வாகனம் ஓட்டி காவல்துறை, அதாவது போக்குவரத்து காவல்துறையிட்ட சிக்கிட்டீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபா சொலையாக பாக்கெட்லேருந்து எடுத்துருவாங்க. இப்போ நிறைய வழக்குகள் அது மாதிரி போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக குறைந்திருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு பெரிய அஃபென்ஸு. அதுவும் இல்லாமல் மது போதையில் நீங்கள் வாகனம் ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அப்பாவிகள் ரோட்டில் நடந்து போகிறவங்க, வயதான முதியவர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படின்றதுக்காகவும் இந்த விபத்துகள் தொடர்ச்சியாக விபத்துகள் நடைப நடைபெறுகிறது இல்லையா? நடைபெறும் பொழுது இப்போ கூட வில்லிவாக்கத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. ஸ்விக்கியில் இருக்க தம்பி ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்விக்கி டெலிவரி பண்ணிட்டு அவர் வாகனத்தை ஓரமாக நிறுத்தி அடுத்த ஆர்டர் அவங்களுக்கு போடுவாங்க இல்லையா, அதை பார்க்கலான்னு வாகனத்தை நிறுத்தியிருக்காரு. மது போதையில் வேகமாக வந்த ஒரு வண்டி அவர் அடித்து தள்ளிருச்சு. அடித்து தள்ளி அவர் கை கால்லாம் உடஞ்சி போயிடுச்சு. உடஞ்சி போன பிறகு அந்த வழக்கு வந்து காவல் நிலையத்தில் வருது. காவல் நிலையத்தில் வந்தோடனே என்ன ஆகுதுன்னு கேட்டால், வண்டியை வேற ஒருத்தன் ஓட்டின மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஒருத்தனை கொடுக்குறாங்க. அப்படின் போது தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் தானே. யாரோ ஒருத்தர் பாவம் அவரே ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணும்பொழுது அவருக்கு மா டெய்லி ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். நைட்டு போய் ஒருத்தருடைய பசியை ஆற்றுவதற்காக போகிறாங்க ஸ்விக்கியில் இருக்க நண்பர்கள். அவங்கள வந்து நம்ம ரொம்ப பேம்பர் பண்ணி தான் போகணுமே தவிர ரொம்ப ஒரு ரொம்ப மரியாதை குறைவாகலாம் நடத்துறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் வருத்தமான ஒரு செயல். யார் உங்களுக்கு உதவி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் உதவி தான் பண்ணணும்.
ஒரு உணவு உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறோம். அவர் பன்னெண்டு ஒரு மணிக்கு நைட் எடுத்துகிட்டு வராரு, பத்து மணிக்கு எடுத்துகிட்டு வராரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து மது போதையில் ஒரு ஆப்பையோ கோட்டரையோ குடிச்சுவிட்டு நேராக எடுத்துகிட்டு போய் இடித்து அவர் வந்து காயத்தை ஏற்படுத்துகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரையும் motor vehicle act section one eighty five வந்து பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு, ஆறு மாத சிறை தண்டனை. அதுவும் இல்லை, அதான் அந்த கிரீவன்ஸை பொறுத்து அடித்து ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவர் சிறைக்கு அனுப்பிச்சிடலாம் நம்ம. அதே போல் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டை பொறுத்த வரைக்கும் வந்து இதை வந்து இப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்க பல இடங்களில். பல இடங்கள்ல என்ன பண்ணுறாங்கட்டா, சரக்கை போட்டுட்டு காரில் அந்த அந்த ஒரு பைப் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, அதை அதை நீங்கள் ஊதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஊதுங்க, உசு உசுன்னு ஊதுவான். ஆனால் சரிவர வந்து இவன் நிறைய குடிச்சிருப்பான். திடீர்னு என்ன சொல்லுவான், எனக்கு அந்த அதிகாரி மாமா, இந்த அதிகாரி மச்சான், அந்த அட்வொகேட்டுக்கு நான் டிரைவராக இருக்கேன், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். கேள்விப்பட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆகவே காவல்துறையும் வந்து இந்த மது போதையில் வர்றவங்க மேலே செக்ஷன் ஒன் எயிட்டி ஃபைவ்ல வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த செக்ஷன் ஒன் எயிட்டி ஃபைவ்ல நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது தான் இந்த சாலை விபத்து, மது போதையால் அப்பாவிகள் மீது தாக அந்த வாகனத்தை மோதுறது, ஆக்சிடென்ட் ஏற்படுத்துறது குறையும். அதே போல் வந்து இந்திய தண்டனை சட்டம் டூ செவன்டி நைன் தெளிவாக சொல்லுது, நெக்லிஜென்ட் டிரைவ். நெக்லிஜென்ட் டிரைவ்னா என்ன? கவனக்குறைவாக வண்டி ஓட்டுறது, endangering to the others life, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுறது கிடையாது. அவன் பாட்டுக்கு அப்பாவி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பான். நான் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். ஒருத்தர் டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காரு, மது போதையில் வந்த வண்டி டீ கடைக்குள்ளே போயிடுச்சு. போய் கை கால்லாம் உடஞ்சி போய் நல்ல வேளை உயிர் போகாமல் வெறும் பிளேட்டாகவே ஒருத்தனுக்கு வச்சுருக்காங்க. அவனை வந்து மேக்னெட்டுக்கிட்ட கூட்டு பண்ணிட்டுனா ஒட்டிக்கும், அந்த மாதிரி பிளேட்டை வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் எதிர்பாராத விதம். அவன் டீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டான். ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா குடிச்சு டீ குடிக்கலான்னு முனக்கடைக்கு போனான். அந்த முனக்கடையில் ஒருத்தன் போதையில் எடுத்துருந்து வண்டியை விட்டான். ஆக இந்த நெக்லிஜென்ட் டிரைவ்ன்றது சட்டவிரோதமானது. அதுக்கும் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வரையும் ஃபைன் போடுறாங்க. நெக்லிஜென்ட் அது குடிச்சிட்டும் ஓட்டலாம், குடிக்காமலும் ஓட்டலாம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடிக்காமலே குடிச்ச மாதிரி ஓட்டுறான் வண்டியை. நீங்கள் ரோட்டில் போய் பார்க்கும்பொழுது நம்ம நிறைய பார்க்கணும், உஸ்ஸுன்னு போவோம். அதாவது வந்து அப்படி போகின்ற பொழுதே பொதுமக்கள் பயப்பு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படுது. அப்போ மது போதையில் நீங்கள் வாகனம் ஓட்டுனா section one eighty five motor vehicle ஆக்டில் நீங்கள் குற்றவாளியாக ஆக்கப்படுறீங்க. அதே மாதிரி மது போதையாக இருந்தாலும் மது போதை இல்லாமல் நீங்கள் வந்து நெக்லிஜென்ட்டாக அடுத்தவருடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போவான். பார்த்தீங்கன்னா எஸ் மாதிரிலாம் போகிறான். நான் பல இடங்களில் நம்ம காரில் போகும்போது பார்க்குறோம், புஷ்ஷுன்னு க வண்டி முன்னாடி போகிறது. இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டால் உயிருக்கு உழ வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே சட்டத்திற்கு உட்பட்டு வாகனம் ஓட்டுகின்றப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவாக போனால் என்ன, ஆஃபீஸ்க்கு போக போகிறோம், இல்லை வீட்டுக்கு போக போகிறோம், இல்லை கடைக்கு போக போகிறோம். பொறுமையாக போகின்ற பொழுது உங்களுக்கு எந்த விதமான அடியும் பட போகிறதில்ல, இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு இடிக்க போகிறதும் கிடையாது. நீங்கள் நாற்பதுலேயோ ஐம்பதுலேயோ போகும்போது விபத்துகள் ஏற்படுறது கிடையாது. நூறு நூற்றி பத்தில் ஓட்டுறாங்க சென்னைக்குள்ளேயே, அண்ணா நகருக்குள்ளேயே நூற்றி பத்தில், அதாவது திருமங்கலம் சிக்னல்லேருந்து முகப்பேர் போகிறதுக்குள்ளேயே நூறுக்குள்ளே போகிறாங்க. அப்படின்னும் பொழுது அது சட்டவிரோதமானது. அதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுப்பார். அங்கே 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 இங்கேன்னு சொல்லிட்டு கேமராலாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வேகமாக போனீங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு எஸ்எம்எஸ் வந்துடும் அப்படின்ற திட்டங்கள்லாம் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஆகவே மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. அதே போல் ரொம்ப வேகமாக டூ வீலரை நீங்கள் செலுத்தும் பொழுது இல்லை காரை செலுத்தும் பொழுது செக்ஷன் டூ செவன்ட்டி நைன் இந்திய தண்டனை சட்டத்தின்படி நீங்கள் வந்து தண்டிக்கப்படுவீர்கள். ஆகவே மது அருந்துவதும் தவறு, மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதும் தவறு, மது அருந்தாமல் மிக வேகமாக வாகனம் ஓட்டுவதும் தவறு. அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் குற்றவாளி ஆக்கப்படுவீர்கள், சட்டத்திற்கு முன் நிறுத்தப்படுவீர்கள். தேவையில்லாமல் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு கோர்ட்டில் போய் ஃபைன் கட்டணும்னு நிற்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் தொடர்ச்சியாக இதை நீங்கள் இந்த அஃபென்ஸை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கட்டத்திற்கு மேலே உங்களுடைய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு அதிகாரம் இன்றைக்கு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே மது அருந்தாதீர்கள், வாகனத்தை மிகவும் வேகமாக ஓட்ட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.